6 நாளாக சார் இவங்க அலப்பற தாங்க முடியலை. டெய்லி காலை அதாவது ஸ்டேட்டஸ் பூரா இந்த friendship day, mother's day, father's day, lovers day, அப்புறம் இன்னும் நிறையா டேஸ் வரும் இல்லையா? அந்த மாதிரி இந்த சுதந்திர தினத்துக்கு தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க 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 பூராமே வந்து இந்த தாயின் மணிக்கொடி தான் ஸ்டேட்டஸ் மோஸ்ட் ஆஃப் the ஸ்டேட்டஸில் இருக்கும். இந்த 6 நாளாக அறுபடை முருகனை இது வரைக்கும் அந்த முருகனே பார்த்துடாத அந்த வேறு வேறு டைமென்ஷனில் தேடி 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 டெய்லி ஒரு ஸ்டேட்டஸை வச்சு போடுறாங்க. ஆக்சுவலி எல்லோரும் முருகனை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ண அந்த நேரத்தில் முருகன் என்னைய நேற்று இம்ப்ரெஸ் பண்ணிட்டா சார், நாட்டி பாய் நிஜமா. இந்த நாலு டெய்லி கோயிலுக்கு போவோம், சாமி இந்த சஷ்டி விரதம் எல்லாம் இருக்கிறோன்னு வச்சுங்களேன், கோயிலுக்கு போவோம். டெய்லி அதே முருகனை தான் பார்க்குறேன், அதே அலங்காரத்தை தான் பார்க்குறேன். நேற்றுக்கு இந்த வேல் கொடுக்குற விவகாரம் என்னன்னு தெரில, திடீர்னு இவனை இன்னைக்கு பார்க்குறப்ப ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அந்த ஃபீலிங்ஸே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. என்னடா டெய்லி போகிற இடம் தான், டெய்லி கும்பிட்ற முருகன் தான், அதே முருகன் தான், நானும் அதே ஆள் தான். ஆனால் இன்றைக்கி ஃபீலிங்ஸு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதான் அந்த வைபும் பயங்கர, ஏன் அந்த வைப்பு வந்துச்சு என்ன ஏதுன்றது தெரில. பட் ஆனால் உள்ளுக்குள்ளே தோணுச்சு, இன்றைக்கி நம்மளை முருகன் ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறான். அதான் ரெகுலராக இல்லாமல் ஒரு வேளை இவன் 4-5 நாளாக கண்டினியூஸாக வர்றானா இல்லை வருதுன்னு சொல்லி நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கானா, இதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் வந்து பண்ணுவான்னு. இன்றைக்கி அந்த முருகனை பார்க்குறப்ப உண்மையிலே சார் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு பூரிப்பு, அதான் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் பாங்கல்ல, ஏன் சிரிக்கிறோன்னு தெரியாமல் இந்த லவ்வில் விழுவாங்கல்ல, ஏன் சிரிக்கிறோன்னு தெரியாது, ஏன் தானாக பேசுகிறோன்னு தெரியாது, ஏன் வந்து ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம் எதுவுமே தெரியாது. அதே மாதிரி நேற்று உட்கார்ந்தவன் தான் சார், அதாவது நம்மளே அறியாமல் உள்ளுக்குள்ளேருந்து ஒரு ஃபீல் வெளியில் வருது. இந்த நிஜம் சில இடங்கள் எனக்கு வரும். இந்த குறுங்காலீஸ்வரர் போனோன்னு வச்சுங்களேன், சில நேரங்களில் அவர் நான் எதுக்கு அந்த ராக்கால பூசைக்கு போகிறது, குறுங்காலீஸ்வரர் போகிற பக்கத்தில் இருக்கிற மற்ற இடத்துக்கெல்லாம் போவோம். பட் ஆனால் இந்த இடம் பயங்கரம். நானும் இதுக்கு திருவொற்றியூருக்கு போயிருக்கேன், அதுக்கப்புறம் இது திருவேற்காடுக்கு போயிருக்கேன். இங்கே இவர் நம்ம இங்கே இருப்பாப்புலையே, ஐயோ அடையார் பக்கத்தில் ஒருத்தர் மருந்தீஸ்வரர், அவருக்கு போயிருக்கேன். ஆனால் குறுங்காலீஸ்வரர் போகிறப்ப மட்டும் நம்மளையும் அறியாமல் வந்து ஒரு அந்த கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் அது ஒரு விதமான ஒரு ஃபீல். அப்படியே வந்து இந்த கிட்டத்தட்ட அந்த ஐக்கியமாகிற நிலைமைக்கு போயிடுவோம். உருகிறதும்பாங்கள, அந்த உருகிறது என்னன்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்கள், எல்லா நேரமும் நடக்காது, ஒரு சில நேரங்களில் குறுங்காலீஸ்வரர் நடக்கும். ஆனால் நேற்றுக்கு இந்த முருகனை பார்க்குறப்போ கிட்டத்தட்ட அதே அளவுக்கு ஃபீல் கொஞ்சம் கூட குறையாமல் பயங்கரமாக இருந்தது. முருகன் எனக்கு என்னமோ நேர்லையே உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல், என்ன தாண்டா உன் பிரச்சனை, விட்றா பார்த்துக்கலாம் நான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியே முருகன் உண்மையில தோலை விடு ப்ரோ பார்த்துக்கலாம் ப்ரோன்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வைப்பு நேற்று. ஸோ அதை நான் மட்டும் என்ஜாய் பண்ண போதுமா? எல்லாரும் என்ஜாய் பண்ண வேண்டாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து ஒரு பெரிய கோயிலோ பிரம்மாண்டமான கோயிலோ பேர் போன கோயிலோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரணமான ஒரு கோயில்.
இந்த கோயிலெல்லாம் முருகன் இருக்க மாட்டேன்னு எவன்டா சொன்னது? உண்மையிலேயே பக்தியோடு நீ கும்பிட்டேன்னு வச்சுக்கயேன், அதாவது போயிட்டு அவன்கிட்ட ரிக்வஸ்ட்லாம் வைக்கக்கூடாது, அவன்கிட்ட போயிட்டு ஆர்டர்லாம் போடக்கூடாது. போயிட்டு பார்த்துட்டேன், அதாவது நான் உன்னைய பார்க்கறதுக்காக இல்லை, நீ என்னைய பார்க்கணுன்றதுக்காக வந்திருக்கேன். உனக்கு தெரியாத, அதாவது தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, பார்த்து செய்யுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக முருகன் நீ எங்கே இருந்தாலும் இறங்கி.